ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Brainy bubbles channel. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கு வந்து வாயில் சொத்தப்பல் இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தேன். அதோட ஒரு முறையாக தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த கண்டங்கத்திரி அந்த இது சொல்லுவாங்கள்ல, வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அது ப்ளஸ் வந்து வேப்பெண்ணெய், அப்புறம் வந்து ஒரு அருவா வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு நான் ஒரு இதில் தண்ணியும் பிடிச்சி வச்சுக்கோங்க. சூடு பண்ணிக்கிட்டிங்களா? சூடு பண்ணதுக்கு அப்புறம் அந்த நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த விதைய அந்த அருவா மேலே நம்ம வந்து போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுருக்க அந்த வேப்பெண்ணெயை அதில் வந்து ஊற்றினோம் அப்படின்னா அதில் வந்து புகை வந்து வரும். அந்த புகையை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கொட்டாங்குச்சியோட அந்த ஒரு ஹோல் ஒரு ஹோல் மட்டும்தான் போடணும். கொட்டாங்குச்சியில் ஹோல் போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கலாம். வச்சிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஸ்மோக் மாதிரி வரும். அந்த புகையை நம்ம வந்து அதில் வந்து வாயை வச்சு இது பண்ண சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து அது மூலமாக வரக்கூடிய அந்த இது மூலமாக அந்த அதில் வந்து புழுவெல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தம்பி வந்து வாயை வச்சிட்ருப்பான். நீங்களே வந்து வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி வலிச்சிட்டு இருந்துச்சு, லைட்டாக வந்து வலி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இதை பண்ணதுக்கு அப்புறம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டிருந்தேன். அவன் வந்து பரவாயில்ல, வலி வந்து இப்போ நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி இது போல் இந்த ரெ இந்த பேபிஸ் வச்சு நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோ மற்றும் இது போல் நிறைய வீடியோஸ் வந்து வரும். நீங்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி புகை வந்து வெளியில் வரும். அது மூலமாக வாயில் வந்து எச்சில் வந்து வெளியே வந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை. அது கீழே இருக்க அதில் வந் வாட்டரில் வந்து கலெக்ட் ஆயிரும். அது ஸ்மோக் மூலமாக கண்டிப்பாக. ஆனால் இது வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து அந்த புழுவெலாம் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் வந்து அந்த வாட்டர்லலாம் கலெக்ட் ஆகலை. ஆனால் வலியை பார்த்தா வலி வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் தம்பி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவில் பார்ப்பீங்க, நான் தம்பிகிட்ட வந்து வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன். வந்து வலிக்கலன்னு சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடி வலிக்குதான்னு சொல்லி வலிக்குது, ஆனால் இப்போ வலிக்கலைன்னு சொல்லியிருப்பேன். Okay, thank you.